போய்கிட்டு இருந்த நம்மளுக்கு ஒரு திடீர்னு ஒரு கனவு வந்து கடுக்கடு கடுக்கடுன்னு கீழே இறங்கி நம்ம மாட்டும் போய்கிட்டே இருந்தோம். பின்னாடி போய் வண்டியை சாவியை திருவி வண்டியை எடுத்து போய்கிட்டே இருந்தால் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி அப்பப்போ கட்டாச்சு. போய்கிட்டே இருந்தோம். அடுத்து அடட்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு பஸ்ஸு பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருந்தால் நம்ம தங்கராசன்னங்கடை எல்எஃப் ரோடு கச்சராபாளையத்தில் இருக்கிற நம்ம தங்கராசன்னங்கடைக்கு உள்ளே பூந்து அண்ணனுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு, அண்ணே இந்த மாதிரி நம்மளுக்கு காதை குத்தணும் அப்படின்னு சொன்னோடனே அண்ணன் என்ன பண்ணாப்புல, எப்பா தம்பி இது சைஸு சரியாக இருக்கா பாரு, இதுதான் உங்கள் காதுக்கு முறையாக இருக்கும்யா அப்படின்னு காதை தொட்டு பார்த்துட்டு அண்ணன் அடுத்து எடுத்த உடனே ஊசியை குத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. ஐயோ சாமி வலிக்குதே அப்படின்னு கத்துறதுக்குள்ளே ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு முடியலடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரு நன்றியை போட்டு, தம்பி சும்மா நிற்கிறியே, இந்த தம்பிக்கு கொஞ்சம் தண்ணியை மொண்டு கொடுன்னு சொல்லி தண்ணியை காதில் கொஞ்சம் ஊற்றி விட்டு, சரி தம்பி போயிட்டு வாங்க, நல்லா இருக்கு அப்படின்னாரு. நம்மளும் போயிட்டு வரனே.